பிரதர், இந்த கேமு புதுவிதமாக தான் இருந்துச்சு. புது அனுபவம் வேற. கொண்டு போறதுக்கு கொஞ்சம் தூரம் தான் கொண்டு போக முடியுது. ஆறுமே 2.5 நாள் அப்படி இருந்துச்சு. மொத்தம் கொண்டு போவாங்களோ என்னன்னு தெரியல. ஆனா புது விதமா இருக்குது.
யாரா வின் பண்ணிருக்காங்க? யாரா வின் பண்ணாங்களா இந்த கேம்?
இன்னும் வின் பண்ணல மாதிரி தெரியல எனக்கு.
சரி.
தெரியல. ஆனா அது கொஞ்சம் சிரமம் தான், கொண்டு போறது கஷ்டம்.
சரி.
கை ஸ்ட்ரென்த் பண்ணி கொண்டு போக வேண்டியது.
இதோட தனித்திறமை எப்படி இருக்கு?
ஆமா, இது தனித்திறமான கொண்டு போனாங்களா அவங்களுக்கு நல்ல திறமை இருக்குது அவங்களுக்கு.
இந்த கேமை பத்தி நீங்க சொல்லுங்க. மக்களோட பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்குது?
மக்கள் நிறைய பேர் இது வந்து ஒரு புது கேமா இருக்குங்க பிரதர். இது வந்துட்டு நம்ம சர்ச்சில் வந்துட்டு ஒரு யங்ஸ்டர்ஸுக்கும் மற்ற மக்களுக்குமே வந்துட்டு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேமா இருக்கும். இப்போ வந்துட்டு இது எப்படின்னா எவ்வளவு மாதாமா இருக்கிறாங்க, ஒரு ஃப்ரேம்ல எவ்வளவு மாதாமா இருக்காங்கிற கண்டுபிடிக்கணும். ஃபைண்ட் the hidden, ஒரு ஹைட் அண்ட் சீக் மாதிரி நாங்க ஒளிச்சு வச்சிருப்போம், எப்படி வேணாலும் வச்சிருப்போம். அவங்க கரெக்டா கண்டுபிடிக்கணும். கரெக்டா கண்டுபிடிக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுங்கிற பிரைஸ் நாங்களே கொடுத்துருவோம். கண்டிப்பா உள்ள பிரைஸ் இருக்கும். நாங்க ஏமாத்தெல்லாம் வந்தோம். அதனால நிறைய பேர் வந்து கொடுத்துருக்காங்க, இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்லா போயிருக்கு கேமு. பிரைஸ் நாங்க இன்னும் இப்போ அனௌன்ஸ் பண்ணிடுவோம்.
அனௌன்ஸ் பண்ண போறீங்க. சரி, thank you.
Thank you.
இப்போ இந்த கேமை பத்தி நம்ம அப்பாட்ட கேட்போம். மக்களோட பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருந்துச்சு. எங்களால இந்த பரிசு கொடுக்கவே முடியல.
சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் வந்தாங்க.
இன்னும் இளைஞர்களும் சின்ன பசங்களும் நிறைய வந்துகிட்டே இருக்கிறாங்க. எங்களால கேம்ப் கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கு. இன்னும் பரிசு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
அப்போ இந்த பெரியவங்களை காட்டிலும் சின்ன பசங்களுக்கு இந்த கேம் நல்லா பிடிச்சிருக்கு.
சின்ன பசங்க அதிகமா வந்துகிட்டே இருக்கிறாங்க, வந்துகிட்டே இருக்காங்க.
திருப்பி திருப்பி வந்துட்டே இருந்தாங்க. திருப்பி திருப்பி வந்துட்டே இருந்தாங்க.
எங்களால பரிசு கொடுத்து முடியல. இன்னும் இன்னும் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
முடியல. அப்போ நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது இன்னும் அதிகமான பரிசுகளோட நீங்க ஆரம்பிப்பீங்க.
இன்னும் அதிகமான ஆரம்பிப்போம்.
சரி, தேங்க்யூப்பா.
ரொம்ப நன்றி.
அப்போ இந்த கேம் எப்படி போகுது? மக்களோட பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்குது?
எல்லாம் சின்ன பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இதை லைக் பண்ணி பண்றாங்க. பெரியவங்க அதுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
வின் பண்றாங்களா?
ஆமா, நிறைய பேர் வின் பண்றாங்க. மேக்ஸிமம், ஆமா.
வின் பண்றாங்க. சரி.
மேக்ஸிமம் 4000 ரூபாய்க்கு மெட்டீரியல் வாங்கியிருந்தோம். ஏறக்குறைய ஆல்ரெடி 3500.
ஓகே, நல்லது.
கவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிப்பா, thank you.
Thank you.
இந்த கேம் எப்படி இருந்துச்சுமா? சின்ன பசங்களாம் வந்து விளையாண்டாங்களா?
ஆக்சுவலா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. கெஸ்ஸிங்ல அவங்க செக் பண்றதானே. குட்டீஸ்ல நிறைய பேர் வந்தாங்க. அவங்க விளையாடுறத பார்த்துட்டு பெரியவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
அப்படிங்களா?
நல்லா நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
யாரா வின் பண்ணாங்களா இந்த கேம்ல?
மொத்தமா ரெண்டு பேர் வின் பண்ணாங்க.
ரெண்டு பேர் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, thank you. ஒரு குச்சியில இந்த 10 கேண்டில் பத்த வைக்கணும்னு இருந்திருக்கு. இந்த கேம் எப்படி இருந்தது? மக்களோட பார்ட்டிசிபேஷன் எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது. திருப்பி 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 வந்து அவங்க வந்து முயற்சி பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேர் வந்து திருப்பி வந்து ரெண்டு பேர் வின் பண்ணிட்டு திருப்பி திருப்பி வந்து பண்ணாங்க.
சின்ன பசங்களோட பார்ட்டிசிபேஷன் இதுல எப்படி இருக்கு?
அவங்க வந்து ரொம்ப நல்லா அடுத்தடுத்து வந்து ஒரு பையன் 10 டோக்கன் இது பண்ணணும்.
ஓகே ஓகே, பெரியவங்க எல்லாம்.
ட்ரை பண்ணலாம். பெரியவங்க வந்து ட்ரை பண்ணி அவங்க இது பண்ணாங்க. எல்லாருமே பரவாயில்ல, ரெண்டு பேர் வின் பண்ணிட்டாங்க.
தேங்க்யூமா, thank you.
இறை வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க. இந்த கேம் எப்படி இருந்துச்சு? மக்களுடைய பார்ட்டிசிபேஷன் எப்படி இருந்தது?
நிறைய பேர் ஆர்வம் வந்தாங்க brother. நிறைய மோஸ்ட்லி பெரியவங்க தான் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. நல்லா ஆனா டைம் தான் பத்தல அப்படின்னு சொன்னாங்க. 20 செகண்ட்ஸ்க்குள்ள அரேஞ்ச் பண்ண முடியல.
டைம். ம்.
நிறைய டைம் வந்து வந்து திருப்பி திருப்பி பண்ணவங்களே பண்ணிட்டு இருந்தாங்க, ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட.
ஓகே. ம். ஆர்வத்தோட. சரி, thank you. அண்ணா சொல்லுங்க, இந்த கேம் எப்படி மக்கள் கரெக்டாக குறி பார்த்து அடிச்சாங்களா?
பிரதர், நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா ஆர்வமா வந்து விளையாடுறாங்க. குறி பார்த்து அடிக்கிறாங்க. எய்மிங் மிஸ் ஆனாலும் மறுபடியும் ரீட்ரை பண்றாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த அம்பு கண்டிப்பா உள்ள போய் அடிக்கணும், சென்டர் பாயிண்ட்ல அடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோட இருக்காங்க.
இந்த இந்த கேம் வந்து இப்போ யூத் பசங்க எல்லாம் வந்து விளையாண்டாங்களா, இல்லை இது யார் ஆர்வமா அதிக பேர் வந்தாங்க?
குழந்தைங்க நிறைய பேர் ஆர்வமா வந்தாங்க. அது போக பெரியவங்க நிறைய பேர் வந்தாங்க. ஸோ நம்ம ஆன்டிஸ் நிறைய பேர் வந்தாங்க. ஸோ நிறைய வந்து விளையாண்டு போனாங்க.
Okay, thank you.
Thank you.